அனைவருக்கும் காலை வணக்கம். வளர்பிறை குழுமம் வழங்கும் பேச்சு போட்டி. தலைப்பு வ.உ. சிதம்பரம் பிள்ளை. வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்றாலே நமக்கு கப்பல் தான் ஞாபகத்துக்கு வரும். கலிலியோ, லாவோ என்ற இரு கப்பல்களை ஆங்கில வர்த்தக கம்பெனிக்கு எதிராக இவர் வாங்கி விட்டார். இந்தியா சுதேசி நேவிகேஷன் நிறுவனம் அப்படிங்கிற கம்பெனி மூலமாக இவர் தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் இடையே கப்பல் போக்குவரத்து தொடங்கினார். இதனால் ஆங்கில அதிகாரிகளும் ஆங்கில வியாபாரிகளும் இவர் மேலே கடுமையான கோபத்தில் இருந்தாங்க. எப்படியாவது இவருடைய கப்பல் நிறுவனத்தை தோற்கடிக்கணும் அப்படின்னு முழு மூச்சோடு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தன்னோட பயணிகளுக்கு கொடுக்கக்கூடிய கட்டண செலவை குறைக்கிறாங்க முதல்ல. அதுக்கப்புறம் இந்திய ஒரு சுதேசி நேவிகேஷன் கம்பெனியோட நிறுவனர் இந்த வ.உ.சியும் தன்னோட கட்டணத்தை குறைக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அதன் பிறகு என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க இலவசமாகவே கூட்டி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இலவசமாக கூட்டிகிட்டு போக ஆரம்பித்தவங்க சில குடைகள் போன்ற பரிசு பொருள்களையும் பயணிகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் இந்திய சுதேச நேவிகேஷன் கம்பெனி மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு அதனோட கப்பல் நிறுவனமே திவாலாகக்கூடிய நிலைமைக்கு ஆட்பட்டார். இவர் ஒரு வங்கதேசத்துலேயும் பஞ்சாப் மராத்தியத்தில் பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராய், திலகர் இவங்கெல்லாம் சுதேசிய விடுதலை போராட்ட தளபதிகளாக இருந்தப்ப தமிழ்நாட்டில் சிதம்பரனார் தான் சுதேசி இயக்கத்தோட தலைவராக இருந்தார். இவர் ஒரு சிறந்த வழக்கறிஞர் மட்டும் இல்லை, எழுத்தாளர் மட்டும் இல்லை, பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர், சுதந்திர போராட்ட வீரர். இப்படி இவருக்கு பல முகம் உண்டு. ஒரு நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்தார். அதில் இவர்கிட்ட நிறைய ஆற்றல்கள் மூழ்கி கிடந்துச்சு. அதில் அரசியல் மட்டுமே இவர் வெளிக்கொணர்ந்தார். ஒப்பே கூற முடியாத செந்தமிழ் அறிவு செல்வன், இவரிடம் வேதாந்த சித்தாந்த மனமே வீசும் என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவரை தத்துவ ஞான தலைவர்களாகத்தான் நாட்டுக்கு அடையாளம் காட்டினார். பல ஆற்றல்கள் ஆமை போல அடங்கி கிடந்த போதும் அரசியல் மட்டுமே இவரிடம் தலை தூக்கியது. சிதம்பரம் பிள்ளையின் மேடை சொற்பொழிவு முழக்கத்தையும் பாரதியின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் கூட உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்டு கிடக்கும் இந்த நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும் என்று தனது தீர்ப்பில் குறிப்பிட்ட பிரிட்டிஷ் நீதிபதி பின்கே அவருக்கு மிக கடுமையான தண்டனையாக 40 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை வழங்கினார். மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கடியில் நோவதும் காண்கிலேயே என்று அந்த சமயத்தில் அவருடைய நண்பர் பாரதி அவர் பாடினார். திருக்குறள், தொல்காப்பியம் போன்ற விளக்க உரைகளையும் இவர் எழுதி புகழ் பெற்றார். இவர் நாட்டுக்கு தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் அர்ப்பணித்து சொல்லொண்ணா துயரத்துக்கு ஆளாகி இவர் இறுதியில் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். அவருடைய புகழ் என்றென்றும் வாழட்டும் என்று கூறி உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.